வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி பாருங்கள், ஷேர் மார்க்கெட் அகைன் மேலே போயிருக்கு. இது வந்து அன்லைக் இந்த யூஎஸ் மார்க்கெட் வேறு வந்து ஷேர்ஸ்லாம் அங்கே குறைஞ்சி வந்துக்கிட்டே இருக்குது. Almost 1% on a daily basis அப்படின்னு சொல்லலாம். அந்த பாஸ்ட் 4 டேஸாக ட்ராப் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். I think இந்த ஏஐ பபுளில் ஒரு கரெக்ஷன் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். எஸ்பெஷலி அந்த என்விடியா அந்த ஷேர் இருக்குது பாருங்கள், நியர்லி 3% கரெக்டாக இருக்குது. ஏன்னா சம் ஆஃப் the big இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் அதை விற்றுட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாஃப்ட் பேங்க் சொன்னாங்க, அவங்களுடைய 6 பில்லியன் என்விடியா ஷேர்ஸை வந்து விற்றுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அண்டு பார்த்தா இப்போ வந்து பீட்டர் தீல், அனதர் அந்த 0 to 1 அப்படின்னு சொன்னார்ல, அந்த பிளானட்டியர் அப்படிங்கிற கம்பெனி அண்ட் அந்த அதோட ஃபவுண்டர் அவர் கூட ஒரு nearly about 100 million shares of என்விடியாவை விற்றுருக்காரு. Of course இதெல்லாம் வந்து கேம் த்ரூ என்ன டிஸ்க்ளோஷர், அந்த செப்டம்பர் 30th வந்து ரிவீல் பண்ணி ஆகணும் அந்த செல் பண்ணோன்னே. ஸோ அந்த டிஸ்க்ளோஷர்லேருந்து எடுத்த இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ வந்து ஒரு கரெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது. இது ஒரு ஹாப்பி கரெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஷரி 10 இயர் ட்ரெஷரி இருக்குல்ல அமெரிக்கன் மார்க்கெட், அது கூட 4.12, 3.99லாம் போனது இப்போ 4.12 இன்க்ரீஸ் ஆகிடுது. அண்டு டாலர் இண்டெக்ஸும் அதே மாதிரி தான் இருக்குது. பட் இந்தியன் ஷேர் மார்க்கெட்டு பார்த்திங்கன்னா என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுது. Nearly about 180 points வரைக்கும் மேலே போயிருக்கு. 26,000 கிராஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோ ஷூட் பண்ணுறப்ப இது வந்து 108 பாயிண்ட்ஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரௌண்ட் 12:30ன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் சில முக்கியமான திங் வந்து நம்மளுடைய இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ சொல்ல விரும்புகிறேன். அதில் வந்து ரெண்டு இம்பார்ட்டண்ட் டாபிக் வந்து நான் பேச விரும்புகிறேன். இது இந்த ஒரு டாப்பிக்கை பற்றி நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்வேன். அதே சமயத்தில் இன்னொரு stock, that is the Groww இருக்குது பாருங்கள். இப்போ ரீசெண்டாக தான் லிஸ்ட் ஆச்சு, 4-5 இயர்ஸ் டேஸ் பேக்கு. பட் அது வந்து கண்ணாபின்னான்னு மேலே போக ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன் நான். ஃபஸ்ட்டு வந்து the first topic of the day அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரோ, த Billion Brains அப்படிங்கிற அந்த கம்பெனியோட ஷேர் வந்து ஒரு 4-5 டேஸ் பேக்கு லிஸ்ட் ஆச்சு. இதில் கூட நிறைய ரினவுண்டு இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நடேலா, அந்த மைக்ரோசாஃப்ட் அவர் சிஇஓ இருக்காங்க, அதில் இந்த கம்பெனியில் கூட இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ஃபின்டெக் கம்பெனி அப்படின்னு சொல்லணும். இந்தியாவில் இந்த நம்பர் 1 ஆக்டிவாக number of clients வச்சுருக்கவங்க வந்து இவர் தான் ஹையஸ்ட்டு. ஈவன் ஜெரோதாலாம் தேர்ட் பொசிஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். பட் இந்த கம்பெனி the offer price வந்து ஒரு 100, 103 அது மாதிரி இருந்தது. லிஸ்ட் ஆனோடனே சடன் சடனாக மேலே போய் நியர்லி அபவுட் 90% வரைக்கும் ரைஸ் ஆகிடுது. இன்றைக்கி பார்த்தாங்கன்னா ஹெவியாக கரெக்ஷன். ஈவன் அந்த சர்க்கியூட் இருக்குது பாருங்கள், இந்த அதை கூட இன்றைக்கி வந்து பீட் பண்ணிடுது அப்படின்னு சொல்கிறோம். முன்னாடி 20% பேண்டு கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி வந்து அதை 10%ஆக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து தோ வந்து நம்பர் 1ஆக இருந்தால் கூட there is over hype நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஃபின்டெக் கம்பெனிஸ் வந்து நல்லா பண்ணும். நான் வந்து அடிக்கடி சொல்கிறது உண்டு, ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டட் ஸ்டாக்ஸு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு நான் சொல்கிறது உண்டு. அண்டு இதுதான் the future அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அதில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். பட் ஆனால் இது வந்து ஓவர் ஹைப்பு மாதிரி தெரியுது. ஏன் அப்படின்னா, இந்த லிஸ்ட் ஆனோடனே இவங்களுடைய ரிசல்ட்ஸ் இன்னும் பப்ளிஷ் ஆகலை. இந்த இவங்களுடைய ரிசல்ட்ஸ் அன்னைக்கு ஃப்ரைடே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரைடே ரிலீஸ் பண்ணணும், பார்க்கணும் எப்படி வந்து அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க இந்த குவார்ட்டரில் அப்படின்னு தெரியும். இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஐ ஓப்பனிங். அதே சமயத்தில் டிசம்பர் 10 பாருங்கள், அது கூட ஒரு இம்பார்ட்டன்ட் டேட் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அன்னைக்கு தான் இந்த 50% ஆஃப் ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் இருக்குது பாருங்கள், அவங்களுடைய ஷேர்ஸுக்கு வந்து லாக்இன் பீரியட் முடியுது. அப்புறம் அதே எடுத்துட்டிங்கன்னா 90 டேஸில் வந்து பேலன்ஸ் 50% வந்து லாக்இன் பீரியட் முடியும். That happens in February. அதை இப்போதைக்கு திங்க் பண்ண வேணாம். ஆனால் இந்த டிசம்பர் 10 இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். So first result coming Friday, next வந்து டிசம்பர் 10. ஸோ இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா இந்த ரெண்டு டேட்டும் நம்மளோட இன்வெஸ்டர்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ காவேரியன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் பண்ணோம் இந்த ரெண்டு ஈவெண்ட்டு அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த இனிஷியல் இன்வெஸ்டர்ஸ் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து விற்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால ஹெவியாக ப்ரைஸும் கரெக்ட் ஆகும். அவங்களும் வந்து நிறைய ஷேர் வந்து ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு வேற சொல்லணும். நியர்லி 35% ஆங்கர் இன்வெஸ்டர் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்த ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்டு ஒன்ஸு அதில் கிளியர் ஆகிடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அவங்க க்ரோத் பாத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சு த்ரூ the results அப்படின்னா தென் அதை கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கலாம். அதை ஸ்டடி பண்ணிவிட்டு கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். பட் ஆனால் இந்த இனிஷியல் ஹைப்புனால நிறைய பேர் அலாட்மெண்ட் கிடச்சவங்கள விற்றுருப்பாங்க.
அண்டு அவங்களுக்கெல்லாம் ஒன் மோர் இன்னும் சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் வந்து இந்த ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் இவங்க எல்லாமே செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா. அண்டு நார்மலி இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, nearly 70% of the people வந்து within one year of their allotment வந்து வித்துறதா வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. அண்டு 54% வந்து sell it within a week of listing அப்படின்னு கூட சொல்கிறாங்க. And so this is the statistics இருக்கிறப்ப இந்த ஹெவி கரெக்ஷனுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ஷேர் மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவிட்டி வந்து ஸ்லோ டவுன் ஆகிடுது கம்பேர்ட் டு லாஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து இந்த ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் எனி கெயினை வந்து என்கேஷ் பண்ண தான் பார்ப்பாங்களோடைய, அவங்க வந்து அதோட அந்த கம்பெனியோட சேர்த்து ட்ராவல் பண்ண நினைக்க மாட்டாங்க. அதனால நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா அந்த ரிசல்ட்ஸ். அந்த ரிசல்ட்ஸை பார்க்கணும். ரிசல்ட்ஸை பார்த்தோன்னா ரெடி ஆகிறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னா ரெடி ஆகிறதுக்கு பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன் நான். After that one more window open ஆகுது. எப்போ அப்படின்னா தி டிசம்பர் 10th அன்னைக்கு. ஸோ அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது ஃபார் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஒரு நல்ல கம்பெனி ஷேராக இருக்கிற பட்சத்தில் வந்து தென் வந்து அதில் ஒரு ஸ்டேக் எடுக்க அந்த டைமில் தான் நம்ம திங்க் பண்ணோம் ஆர் பிளான் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இப்போ வந்து த ஹைப் வர்சஸ் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறதையும் ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாம். அப்போ தான் இந்த ஷேரை பற்றி இன்னும் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ க்ரோ இவங்களுடைய மார்க்கெட் கேப் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 to 1.2 lakh crores இருக்குது. அந்த எக்ஸ்பெக்டட் க்ரோ வந்து எக்ஸ்பெக்டட் டு க்ரோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அண்டு நம்ம சொல்கிறோம் பாருங்கள், நிறைய பேர் வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது பேங்க்கில். அதனால் நிறைய பேர் ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. எதர் வந்து it is a mutual ஃபண்டாக இருக்கணும், இல்லாட்டா டைரக்ட் இன்வெஸ்டிங்காக இருக்கணும். நம்பர் ஆஃப் கிளைண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இவங்க தான் ஹையஸ்ட் இன் இந்தியா அப்படின்னு சொல்லணும். ஸோ அதனால் வந்து இதுக்கு வந்து உடனே இம்மிடியட்டாக இது கிடச்சிருமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி கரெக்டாக சொல்லிட முடியாது. நம்ம வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் வரட்டும், பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணி ஆகணும். இந்த மார்க்கெட் கேப்பு கூட பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹையாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்க கம்பெனி, இப்போ தான் லிஸ்ட் ஆகிருக்கு. அண்டு அவங்க எப்போ பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் வெயிட் பண்ணி பார்க்குறது பெட்டர். பி ரேஷியோ கூட பாருங்கள் 64 இருக்குது. அண்டு இது வந்து ட்ரெயிலிங் 12 மந்த் பேசிஸில் க்ரியேட் பண்ணது. இதுவும் ரொம்ப ஹை அப்படின்னு சொல்லணும். அப்புறம் ப்ரைஸ் டு புக் பார்த்தீங்கன்னா அது கூட 17 டைம்ஸ் இருக்குது. பட் வந்து இது வந்து காம்பவுண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இப்போ தான் லிஸ்ட் ஆகிருக்கு. அதனால் வந்து அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது பெட்டர். அப்புறமேல் தான் நமக்கு இது ரியலாக இந்த கம்பெனி ஒர்த்தா இல்லையா அப்படின்னு தெரியும் நமக்கு. ஃபஸ்ட்டு வந்து ரிசல்ட்ஸை பார்க்கலாம், அப்புறமேல் தான் டிசைட் பண்ண முடியும். ஸோ இவங்களுடைய இந்த க்ளோஸ் காம்படிட்டர்ஸை கம்பேர் பண்ணால் கூட இவங்க வந்து அந்த லெவலுக்கு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணல. ஜெரோதாவை கம்பேர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி அந்த லெவலுக்கு இல்லை. தோ அவங்க வந்து அன்லிஸ்டட் இருந்தாலும் அவங்களும் ரெகுலராக ரிசல்ட்ஸும் பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த ஹைப்பு வந்து அண்ட் ரியாலிட்டியை கம்பேர் பண்ணிவிட்டு இது நம்ம டிசிஷன் எடுக்கிறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த க்ரோ ஷேர்ஸ் வந்து நேற்று நடந்த கூத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்ன அப்படின்னா நியர்லி 46 crore shares வந்து ஆக்சுவலாக வந்து ட்ரேட் ஆகிருக்குன்னு சொல்லணும். ஆனால் அந்த லெவலுக்கு ஆக்சுவல் அவைலபிலிட்டி ஆஃப் ஷேர்ஸ் இருக்கான்னு பார்த்தா பர்ச்சேஸுக்காக வந்தது மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி 8.26 crore shares தான். அப்போ வந்து அந்த ஷார்ட் பண்ணவங்களாம் இந்த ப்ரைஸு குறையும்னு சொல்லிட்டு ஷார்ட் பண்ணவங்களுக்கெலாம் நிறைய லாஸ் எஸ்டர்டே அப்படின்னு சொல்லணும். அண்ட் அதனால வந்து நியர்லி அபவுட் 20 lakh shares வந்து நேற்று மட்டுமே ஆக்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ இனிஷியலாக ட்ரேட் இந்த மாதிரி ஷேரில் வந்து ட்ரேட் பண்ணுறவங்க இல்லாட்டி ஷார்ட் பண்ணுறவங்களுக்கு நேற்று வந்து நிறைய லாஸ் வந்திருக்கு. அதனால் பீவேர், ட்ரேடிங் பண்ணுறவங்களாம் கேர்ஃபுல்லாக பண்ணுறது ஃபார் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்லாம் இந்த மாதிரி லிஸ்ட் ஆனோடனே போய் ஷேரை வாங்குறதுங்கிறதும் பெரிய லாஸில் கொண்டு போய் முடியும். ஏன்னா அது கரெக்ஷனுக்கு டியூவாக இருக்கலாம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த பாயிண்ட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக மனசில் வச்சுட்டு இந்த ஷேரில் டீல் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன் அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். ஸோ இதுதான் என்னுடைய வியூ அபவுட் க்ரோ அண்ட் இந்த ஹைப் வர்சஸ் ரியாலிட்டி. இதோட சார்ட்டை கூட இதில் போட்டிருக்கேன் நான். அந்த டேபிள் ஃபார்மேட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இப்போ வந்து next topic of the day அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். இன்ஃபோசிஸ் வந்து பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நியர்லி அபவுட் 18,000 crores பைபேக்குக்காக ரிசர்வ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ப்ரொமோட்டர்ஸ் இம்மீடியட்டாக சொல்லிட்டாங்க, they are holding about 13.05%. அவங்க வந்து இந்த பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் நம்ம உன்னிப்பாக கவனிக்கிறோம். அண்டு செகண்ட் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, இந்த ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1800 rupees per share அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு நம்மளே ப்ரிஃபரன்ஸ் உண்டு இல்லை, அப் டு 2 lakhs வச்சுருக்கவங்களா அவங்களுக்கு என்ன ரேஷியோ, ஜென்ரல் பப்ளிக்கு என்ன ரேஷியோன்னு வேறு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஏற்கனவே இந்த ரெக்கார்ட் டேட் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. அதனால் எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர் தான் if at all பைபேக்கில் participate பண்ணணுன்னா அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பட் அதர்வைஸ் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம சொல்லிடலாம் அதை. ஸோ என்னைக்கு இது ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தா, இந்த பைபேக் விண்டோ என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 20th open ஆகுது. எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 26 அன்னைக்கு. இந்த ரிட்டைலுக்காக பார்த்தீங்கன்னா 2 ஷேர்ஸ் வச்சுருந்த 2 ஷேர்ஸ் வாங்கப்படும். எவ்வளோன்னா 11 ஷேர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா. அதே மாதிரி பட் ஜென்ரல் பப்ளிக்கு பார்த்தீங்கன்னா 17 ஷேர்ஸ் வாங்கப்படும், ப்ரொவைடடு 706 ஷேர்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அப்படின்னு தான் அந்த ரேஷியோ கொடுத்துருக்காங்க. பட்டு இந்த லெவலுக்கு ஒரு பார்ட்டிசிபேஷன் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த 18,000 க்ரோஸுக்கும் டிமாண்ட் இருக்குமான்னு பார்த்தா இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அண்டு பார்ப்போம் ரியாலிட்டி என்ன இருக்குது அப்படின்ட்டு. அண்டு ஏன் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இந்த மேக்ஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இந்த ரீசன்ட் பட்ஜெட்டில் வந்து ஒரு சேஞ்சு கொடுத்துருந்தாங்க. இந்த பைபேக்குக்கு வந்து டேக்ஸ் லெவி பண்ணிட்டாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு. முன்னாடி வந்து இந்த பைபேக்குக்காக 20% லெவி பண்ணிட்டு இருந்தாங்க. யார் அதுக்கு பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் ஷேர் ஹோல்டர் ஹேண்ட்ஸில் வந்து அது வந்து ஃப்ரீ ஃப்ரம் டேக்ஸாக இருந்தது. அவங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டும் கொடுச்சிருந்தது. அண்டு ரியலாகவே அந்த கம்பெனி வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டு தான் ஷேர் ஹோல்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அந்த டைமில் நம்ம சொல்லி ஆனோம். பட் இப்போ வந்து டிஃப்ரெண்ட் ஆனனால there is share ஹோல்டர்ஸ்க்கு வந்து இதுக்கு டேக்ஸ் பே பண்ணணும் அப்படின்னு அந்த அமெண்ட்மெண்ட் வந்ததுலேருந்து இது வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு அந்த பேர்டன், அந்த டேக்ஸ் பேர்டன் ஷிஃப்ட் ஆகும்போது என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னா the entire 1800 rupees per share இருக்குது பாருங்கள், அதை வந்து it will be treated as a deemed dividend அப்படின்னு சொல்லலாம். அப்போ டீம்டு டிவிடெண்ட்னா நீங்கள் எந்த ஸ்லாபில் இருக்கீங்களோ அவங்க வந்து அதுக்கு ஃபுல்லாக டேக்ஸ் பே பண்ணணும். நீங்கள் வந்து அந்த டேக்ஸ் ஸ்லாபுக்கு கீழே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, 2,50,000 அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. பட் அதர்வைஸ் அசூமிங் ஒரு பர்சன் வந்து 30% ஸ்லாபில் இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தென் வந்து அவங்களுக்கு இது பெனிஃபிட்டாக அமையுமா இல்லையாங்கிறது தான் கொஸ்டின். அப்படி பார்த்தா 30%ல் இருக்கிறவங்க எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேக்ஸ் வந்து கிளியராக ரிவீல் ஆகும். ஏன் வந்து இந்த இன்ஃபோசிஸ் ஷேர் பைபேக் வந்து is not அட்ராக்டிவ்ங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சே அசூமிங் த இது வந்து ஃபாலோயிங் the assumption, இப்போ 30% ஸ்லாபு 30% ஸ்லாபில் இருக்காங்க, ப்ளஸ் செஸ்ஸும் பேமெண்ட் பண்ணி ஆகணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 1800 ருபீஸுக்கு 562 ருபீஸ் பேமெண்ட் பண்ணோம். அப்போ வந்து ரியலாக கேஷ் உங்கள் கையில் எவ்வளோ இருக்க போகுது அப்படின்னா 1238. அப்போ 30% ஸ்லாபில் இருக்கிறவங்க ஆர் 20% ஸ்லாபில் இருந்தால் கூட இதே தான் வரும். ஒன்லி டேக்ஸ் ஸ்லாபில் இல்லாதவங்களுக்கு தான் இது பெனிஃபிட் அமையும். அப்போ வந்து இவங்க டைரெக்டாகவே மார்க்கெட்டில் விற்றுட்டு போயிடலாம், ரேதர் தேன் இந்த மாதிரி இதை எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஒன் மோர் திங் என்னென்னா, உங்களுடைய காஸ்ட் ஆஃப் பர்ச்சேஸ் சப்போஸ் இன்றைக்கி மார்க்கெட்டில் வாங்குறீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1400 ருபீஸ் கிட்ட இருக்குது. அப்போ இந்த 1400 ருபீஸ் இருக்குல்ல, ஒன்ஸ் நீங்கள் லாட்ஜ் பண்ணோன்னே அந்த 1400 ருபீஸ் வந்து will be treated as a capital loss. அதனால் இதை எதில் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி வரும் அப்படின்னா, உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் கிடைச்சா then only அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் இந்த காம்ப்ளிகேஷன் இந்த பைபேக். தோ வந்து நேற்று நடந்த மீட்டிங் வித் மினிஸ்டரோட, ஃபைனான்ஸ் மினிஸ்டரோட நிறைய பேர் வந்து இந்த பைபேக்குக்கு அகெயின்ஸ்டாக வந்து நிறைய வியூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் எப்படி வந்து இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இதை அணுக போகுது அப்படிங்கிறத. ஏன்னா இந்த பைபேக் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு வந்து சம் ரிசோர்ஸஸ், சம் ரெவன்யூ வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆக போகுது இந்த பைபேக் இதில் வந்து ஒரு டாக்ஸேஷன் மாற்றம் வந்தனால. ஸோ பார்ப்போம் எதிர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸை வந்து இதை சேஞ்ச் பண்ணுவாங்கன்னா இந்த கம்மிங் பட்ஜெட்டில் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுதான் என்னுடைய views about Infosys as well as Groww. நேற்று வந்து ஹாஸ்பிட்டல் ஷேர்ஸை பற்றி நான் பேசியிருக்கேன். அண்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அதில் அந்த ஜோகோ ஷீட்டில் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி டிஃப்ரெண்ட் ஹாஸ்பிட்டல் ஷேர்ஸை பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இது வரைக்கும் என்னுடைய views about these two companies பற்றி சொல்லியிருக்கேன். இது வந்து not a recommendation, இது வந்து for education and information purpose only. And இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.